velmurugan அவர்கள் தமிழர் மாண்பு, தமிழர் பண்பு அப்படின்னு பேசக்கூடிய velmurugan அவர்கள் இப்படி கொச்சையாக ஒரு பொது மேடையில் பேசுறது தமிழர் மாண்பா அப்படின்னு சொல்லணும். தமிழ்நாட்டில் தொடர்ந்து பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்களுக்கு வந்து இவர் தொடர்ந்து குரல் கொடுக்கிறாரான்னு பா பார்க்கணும். அரக்கோணத்தை சேர்ந்த மாணவிக்கு வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருந்த தெய்வ செயலை என்ன கண்டிச்சிருக்காரு? தொடர்ந்து இதே மாதிரியான சம்பவங்கள் தமிழ்நாடு முழுக்க நடக்குது, திமுக ஆட்சியில் நடக்குது, அதற்கெல்லாம் என்ன கண்டன குரல் தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கணும். இங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் தான். நேற்றைக்கு ஒரு பாட்டிக்கு கூட ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழல் தான் தமிழ்நாட்டில் இருக்கு. அந்த அளவுக்கு போதை கலாச்சாரம் வந்து பெருகி இருக்கு. இளைஞர்கள் வந்து போதையால பாதிக்கப்பட்டு இந்த மாதிரியான தவறான செயல்களில் ஈடுபடுறாங்க. சரியான கல்வி கிடைக்கலங்கிற ஒரு சூழல், வேலை வாய்ப்பு இல்லாத காரணமாகவும் இந்த மாதிரியான தவறுகளில் ஈடுபடுறாங்க, திருட்டில் ஈடுபடுறாங்க, கொலையில ஈடுபடுறாங்க, கொள்ளையில ஈடுபடுறாங்க, பாலியல் வன்கொடுமையில ஈடுபடுறாங்க. இதெல்லாம் தடுக்காத அரசு இதெல்லாம் வந்து தமிழர் மாண்பை, தமிழர் பண்பை வந்து கெடுக்கல. பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு வந்து பரிசு கொடுக்கறது, அந்த நிகழ்வுல தன்னுடைய பாசத்தை வந்து காட்டுறது வந்து தவறா படுதுன்னா இவருடைய எண்ணம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி மிரட்டாதீங்க, நான் வந்து எத்தனை வருஷமா அரசியலில் இருக்கேன் தெரியுமா, எங்களெல்லாம் மிரட்டாதீங்க அப்படின்ட்டு velmurugan அவர்கள் இன்றைக்கு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அவருக்கு ஒரு கருத்து சொல்லணும்னு விரும்புறேன். இத்தனை ஆண்டு கால கட்சி திமுக சமீபத்தில் பொன்முடி அவர்களோட அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டதுன்னு பார்த்திருப்பீங்க. அதற்கான காரணம் என்னன்னு தெரியும். தொடர்ந்து மக்களை ஒருமையில பேசக்கூடியதா இருக்கட்டும், ஓசி அப்படின்ட்டு விமர்சனம் பண்ணக்கூடியதா இருக்கட்டும், பெண்களுக்கு இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது நீங்க ஓட்டு போட்டு கிழிச்சிட்டீங்க அப்படின்னு பேசியிருந்தார் பொன்முடி அவர்கள். சமீபத்தில் வந்து சமயங்கள் குறித்தும் அதே மாதிரி பெண்கள் குறித்தும் தவறாக பேசியிருந்தார். அதன் பிறகுதான் அவருக்கு அமைச்சர் பதவிங்கிறது பறிக்கப்பட்டது. இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் உங்களை காப்பாற்றுவாங்க. என்ன காரணம்னா, எப்படி பாமக வந்து ஒரு பக்கம் அதிமுகவுக்கு வாக்கு வங்கியா இருக்காங்களோ அதே மாதிரி velmurugan அவர்களை வச்சு வட மாவட்டங்களில் வாக்குகள் வாங்கணும் அப்படிங்கிறது தான் திமுக எண்ணம். அதனால உங்கள் மீது வழக்குகள் பதிவு பண்ண மாட்டாங்க, உங்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க, உங்களை கண்டிக்க மாட்டாங்க. நீங்க கூட்டணியிலிருந்து ஒரு தொடருவீங்க. திமுக வாக்குகள் வந்து வாங்கி கொடுக்கணுங்கிற ஒரு காரணத்தினால உங்கள் மீது எதுவும் எந்த ஒரு விமர்சனமும் வைக்க மாட்டாங்க. ஆனா மக்கள் மன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் காலகட்டத்தில் உங்களுக்கு இதுவரைக்கும் வாக்கு செலுத்திய பெண்களே வந்து வாக்கு செலுத்த மாட்டாங்க. திமுக கட்சிக்கு வந்து இந்த மாதிரியான தொடர் சம்பவங்கள் நடக்கும்போது இதன் பிறகு பெண்கள் வாக்கு செலுத்த மாட்டாங்க. திமுக கட்சிக்கு சரியான பதிலடியை கொடுப்பாங்கன்னு சொல்றேன். இந்த சம்பவம் மட்டுமல்ல, velmurugan மட்டுமல்ல, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி ஆட்கள் திமுகவுல நிரம்பி வழியிறாங்க. பேசக்கூடிய எல்லோருமே வந்து ஆபாசமாகவும் அநாகரிகமாகவும் தனி மனித தாக்குதல் மட்டுமே செய்யக்கூடிய ஆட்களாக தான் இருக்காங்க. இதை மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க. கட்சியோட தொண்டர்கள் தொடங்கி கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர் வரைக்கும் இந்த மாதிரியான போக்கு தான் இருக்கு. முதலமைச்சரும் துணை முதலமைச்சருக்கும் விலக்கு கிடையாது. அவர்களும் இது மாதிரி தான் பேசியிருக்காங்க. சசிகலா அவர்கள் குறித்து udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காங்க, ஜெயலலிதா அவர்கள் குறித்து ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காங்க, கருணாநிதி அவர்கள் பேசாத பேச்சே கிடையாது. திமுகவினர் அப்படின்னாவே ஆபாசம் தான், ஆபாசம்னா திமுக தான் அப்படிங்கிற மாதிரியான அநாகரிக பேச்சுக்கள் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. இதை மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, பெண்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு பச்சிளம் குழந்தைகள் வந்து ஒரு கட்டிப்பிடிப்பதையும் முத்தம் கொடுப்பதையும் ஆபாசமாக நினைத்து பேசக்கூடிய உங்களை எந்த அளவுக்கு வீழ்த்துவாங்க அப்படின்ட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் காலத்தில் உங்களுக்கு தெரியும்.